ஹாய், நம்மளுக்கு ரம்ஜான் கிட்ட வரப்போகுது. அதனால குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே வந்து இந்த முஸ்லீம் கெட்டப் போட்டு விட்டுட்டு இப்போ நேரடியாக நம்ம பள்ளிவாசல் தான் போக போறோம். அங்க போய் என்ன நடக்குது, எப்படி இருக்க போறோம் அப்படின்றத வந்து நம்ம அங்க போய் தான் பார்க்கணும். என்ன நடக்க போகுது எனக்குமே தெரியல. அஹ் நம்மளால முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். சரி வாங்க, குழந்தைங்க மூலமா பண்ணணும்னு அது எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. அதை நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். வாங்க போலாம். போலாமா? மஷாலா.
இந்தியாவின் மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு வித்தியாசமானது. மத நல்லிணக்கத்திற்கு முன்னுதாரணமான ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இங்கு இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் என்ற பாகுபாடு இல்லாமல் மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்கின்றனர். மசூதி கட்டுவதற்கு உதவும் இந்துக்களையும் ஹிந்து கோவில் புனரமைப்பு பணிகளுக்கு உதவும் முஸ்லிம்களையும் தமிழகத்தில் மட்டுமே பார்க்க முடியும். அந்த வகையில் ஹிந்து சகோதரி ஒருவர் செய்த செயல் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தனது குழந்தைகளுக்கு முஸ்லிம்களின் உடையை அணிவித்த அந்த சகோதரி மசூதி ஒன்றிற்கு அழைத்து போகிறார். அதன்படி திருநின்றவூர் நேரு நகரில் உள்ள மஸ்ஜித் முபாரக்கிற்கு குழந்தைகளை அழைத்து போன அந்த சகோதரியை மசூதியில் இருந்த இஸ்லாமியர்கள் கனிவுடன் வரவேற்றனர். அந்த சகோதரி தனது குழந்தைகள் மூலமாக ஒரு சிறு தொகையை மசூதியின் பராமரிப்பு செலவுகளுக்கு நன்கொடை அளிக்கிறார். தொடர்ந்து மசூதியில் வழங்கப்பட்ட நோன்பு கஞ்சியை குடித்து மகிழ்ந்த அவர் அங்கிருந்து விடைபெற்று செல்கின்றார். ஒரு ஹிந்து குடும்பமாக இருந்தாலும் மற்ற மத நம்பிக்கைகளையும் குழந்தைகளுக்கு அவர்களது இளம் வயதிலேயே ஊட்டி வளர்க்கும் இந்த சகோதரியை அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.